பிள்ளைங்க ஒன்று கட்டி கொடுத்தாச்சு.
எத்தனை பிள்ளை? ம் ஆ
ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்குது. ஒரு பையன், ரெண்டு பொம்பளை பிள்ளை.
மயனுக்கு எத்தனை வயசு?
மகனுக்கு இருபத்தி அஞ்சு வயசு.
இருபத்தஞ்சு. வேலை பார்க்குறேன்னா?
இல்லை, வீட்டில் அவனுக்கு தான் பார்க்க முக்கியம். ம்.
ஊதி கொடுத்தா
தாயே தாத்தா.
அவனுக்கு கிரகம்லாம் இல்லை, நல்லாத்தே இருக்கேன்.
ம்.
இல்லாதெல்லாம் இங்கே ஆத்தா சொல்லாது, சும்மா இருக்கிற பிள்ளைய பிடிச்சிக்கிட்டு கிரகம்னு சொல்லக்கூடாது.
ம்.
ரெண்டாவது ரெண்டு பொம்பளை பிள்ளையா?
ம்.
சரி ஆத்தா, ரெண்டாவது பொம்பளை பிள்ளை கிரகம் இருக்கா? அஞ்சு. அம்மா சொல்ல போகுது. சரி, இருந்தா இருக்குன்னு சொல்லுத்தா. அஞ்சு. இன்னும் எங்கள் அம்மா திருப்பி திருப்பி வர்றா. சொல்லி விடுமா? இல்லை. மூணாவது பிள்ளைக்கு மூணாவதுலதே முடங்கி போய் கிடக்கு, அதுக்கு தான் கிரகம்.
ம். வேற இருக்கு. ம்.
இந்த ரெண்டு பிள்ளையும் கிரகம் இல்லை, மூணாவது பிள்ளைய கிரகந்தே முடங்குது.
ம். ம்.
சரியா?
எந்த பிள்ளை முடங்கி போய் இருக்குது? முடங்கி அதுக்கு தான்
மூணாவது பிள்ளைக்கு தான் கிரகம்.
கிரகம் முடக்கி விட்டுருக்குன்னா நம்ம வருமானம் அது இது.
கரகம் இருக்கு.
உங்கள் வீட்டு பிள்ளை இல்லைல்ல, எதுவுடைய ஒன்றுக்கு சாதம் சரியில்லைன்னா கூட உங்கள் குடும்பம் முடங்கி போயிடும்.
ஆமா.
ஆ.
ஆ.
அது மூணு பிள்ளையில யார் பிள்ளைன்னு ஆத்தா சொல்லணும்ல, அப்போ தெரியும் உங்களுக்கு தெரியும்.
ம். சரி.
மூணாவதுடைய கிரகம் சரியில்லைங்குது,
ம்.
ம்.
அது அதோடைய சாதகத்துக்கு இப்போ உங்கள் குடும்பம் முடக்கத்தில் இருக்குன்னு சொல்லுது.
ம்.
சரியா? ரெண்டு பிள்ளைகளுக்கு கிரகம் இல்லை.
மூணாவது புள்ள.
சரி.
சரியா? சரி, வெத்திலையில பார்த்து சொல்கிறேன். சரி, தாய் விளக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்ட தோடி வாங்க. ஆத்தா தாயி அருவாச்சிருக்காரு அவங்க தெய்வம்.
ம்.
மூணு மூணாத்தே இருக்குமாம்ல?
ஆமாம்.
உண்மையா? நல்லா வாயிட்டு சொல்லுங்க.
மூணு மூணாத்தே இருக்குது.
ஏன்னா எங்கள் ஆத்தா வெத்தலையில சொல்கிறா, மூணு மூணாத்தே இருக்குமா.
ம். ம்.
உங்களுக்கு மனசு ஒரு பக்கம் பத்தி எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
ம்.
தெரியுதா இல்லையா?
எனக்கு பார்த்து உடம்புக்கு நல்லா இல்லாமத்தே இருக்கு. வாய்.
கவலை வெசனம் வலி வேதனை அதே பத்தி எரியுதுன்னு சொல்றது, வேற ஒன்றும் இல்லை.
ம். ம்.
சரியா? சுருக்கம் கொசமச கசமசன்னு இருக்கு உங்கள் மனசு.
ம்.
ஒரு நிதானமாக ஒரு நிலைமையில நம்ம குடும்பமே நம்ம ஏதோ சம்பாதிக்கிறோமா சாப்பிட்றோமா அப்படி இல்லையா? கச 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 கசன்னு போட்டு அப்படியே புளியுது உங்களை போட்டு.
ம்.
உண்மையா? கண்ணீருக்கு பஞ்சமே இல்லை.
ம்.
சரியா? எலுமிச்சம்பழத்தில் பார்க்குறீ ஏத்தா
வந்து சொல்லணும் தாயே, யாரு முடங்கி போய் கிடக்குறதுன்னு வந்து சொல்லணும்.
தண்ணி இப்படி கிடக்குது. எங்கள் அப்பா என்னத்தா இப்படி கிடக்குது? நான் என்ன சொல்ல?
தாயி அத்தா ஈஸ்வரி.
அது தாயே குடும்பத்தை காக்க.
நான் உங்கள்ட்ட கேட்க யாருக்குமே இங்கே சாமி வராதுல்ல? உங்க யாருக்குமே இங்கே சாமி சாமி வருமா? அருள் வருமா? ஏன்னா அருள் வந்துருச்சுன்னா நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு ஆத்தா இங்கே விலகிடுவா.
உங்க வீட்டுல யாருக்கும் சாமி
அதுக்காக நான் கேட்பேன் கேட்பி. நீங்கள் யார்ட்டுமே கேட்கல. ஏத்தமாக இறக்கம் தேக்கா உங்கள் வாழ்க்கை சரிசமமாக இன்ன வரைக்கும் நீங்கள் வாழலை.
ம்.
மாங்கல்யம் முடிச்சதுலேருந்து உண்மையா பையன்?
ம்.
உங்களுக்குனே எலுமிச்சம்பழம் வச்சுருந்தாங்களா?
தெரியலையேம்மா, ஒரு அட்டைப்பட்டி கூட
அதுதானே பா எலுமிச்சம்பழம்
இந்த அந்த போதும் தீ
அப்படி.
பார்த்தான்றது எப்படி எல்லாம் ஒரே மாதிரியா?
அதே ஓ உங்களுடைய நிலைமை பூரா இப்படித்தான் இருக்குது.
பார்த்துட்டு அடுத்த கடையில் வாங்கிக்கலாம்.
ஒரு பக்கம் கொஞ்சமே உங்கள் மனசு நல்லா இருக்குக்கா, முக்கா மனசு வலி வேதனை கவலையிலதே வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆ. அப்படித்தான் அப்படித்தான் இருக்கு.
எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ஆ.
இதுதே
அது வலுந்த வரமா பார்த்தேன், ஒண்ணு கூட இல்லை.
இதுதே சரி இதுவே சரி சரியாயிரும் அப்படின்னு நினைக்க முடியல.
அந்த கடையில இல்லைன்னா அடுத்து பார்ப்போம்.
இவரும் அந்த ஒரே கடையில்.
பார்க்க உருவம் நாலு பேர் பார்க்குறதுக்கு உருவந்தே இருக்குது.
உருவம் வந்து உருவம் வந்தே இருக்கு.
அங்கே நல்லதா வாங்கணும்.
இப்படி கசக்குன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை எப்படி புழிஞ்சா
வெளியில இருந்து பார்த்து நல்லா சின்னதா நல்லதா வாங்கணும்.
புளிஞ்ச மாதிரி தான்
ஊற்றும்,
பள்ளியெல்லாம் வாங்கணும்.
அப்படித்தான்
அதே உங்கள் நிலைமை.
சின்ன பிள்ளை படத்தை நல்லா வலுவு.
ம்
அப்படித்தான் இருக்கேன்.
சரியா?
சின்னதா வாங்கணும்.
அப்படித்தான் இருக்கு.
சின்ன.